ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம ஒரு குட்டி போண்டா எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடலை மாவு ரெண்டு கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன், பஜ்ஜி மாவு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அரிசி மாவு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கிறேன், சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கி வச்சுக்கிறேன் குட்டி குட்டியாக. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா பார்த்திங்கன்னா விதையெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கிறேன். இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே பச்சை மாவில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. முதல்ல இப்படி நல்லா வெறுமாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம், ஏன்னா வெங்காயம்லாம் அப்படி இதாகும், அதனால் கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள் கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஆனால் காரம் நான் போடலை, ஏன்னா பஜ்ஜி மாவில் இருக்கிற காரம் ப்ளஸ் ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் காரம் சரியாக இருக்குது. நான் உப்பு மட்டும் போட்டுட்டு அடுத்து டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைன்னா மறுபடியும் நான் போட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சோடாப்பு போட்டுக்கலாம், அதிகமாக போட வேண்டாம், ரொம்ப கம்மியாக போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சோண்டு போடுறேன், சரிங்களா? பண்ணிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு கெட்டியாக தான் வச்சுருக்கிறேன், ரொம்ப தண்ணியாக வைக்கல. ஏன்னா குட்டி போண்டா சுடுறதுனால கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கிறேன். நீங்களும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கொல கொழப்பாக வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. நான் இதே மாதிரி சுட்டு பார்க்குறேன், சரியாக இருந்ததுன்னா இப்படி விட்டுடலாம். இப்போ நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு அடுப்பு பற்ற வச்சிடுறேன். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நான் சிம்மில் வச்சுக்கிறேன்.
இது வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குட்டி குட்டியாக இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் வந்து இதுக்கு பச்சை மிளகா போடாமல் கூட விட்டுடலாம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால. நான் அது நான் விதையெல்லாம் எடுத்துகிட்டு தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் போடாமல் கூட செஞ்சு கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுவாங்க சாயந்தர நேரம். மல்லித்தழை நிறைய போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, அது உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். எவ்வளோ குட்டியாக அவங்களால போட முடியுதோ அவ்வளோ குட்டியாக போடுங்க. பெரியவங்களுமே இது விரும்பி சாப்பிடுவாங்க குட்டியாக இருக்கிறதுனால. சரி, நம்ம போட்டுட்டோம், அப்புறம் வெந்த உடனே பார்க்கலாம். பாருங்கள், இப்போ போண்டா வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் வடிகிறதுக்கு இந்த இதில் போட்டுடலாம். எண்ணெய் வடியட்டும், சரிங்களா? அப்புறம் நம்ம தட்டில் எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ அருமையான குட்டி போண்டா ரெடி. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டீக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.